ஹலோ சார், வணக்கங்க.
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கங்க சார். ஆற்காட்லேருந்து வரீங்க தானேங்க சார்?
நாங்கள் ஆற்காடுலேருந்து வரோம். பேர் வந்து ரங்காச்சாரி.
ஓகேங்க சார். சரிங்க சார்.
ஆமாம், நான் ஒரு 3 டைமாக இங்கே வந்துட்டுருக்கேன்.
ஆமாங்க சார். ஃபஸ்ட்டு sibee doctor உங்களுக்கு எப்படிங்க சார் தெரியும்?
ஃபஸ்ட்டு
sibee doctor தான் நீங்கள் பார்க்க வந்தீங்க, அதுக்கப்புறம் தான் என்ன பார்க்க வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
sibee doctor உங்களுக்கு எப்படி தெரியுங்க சார்?
எனக்கு வந்து ரெஃபரன்ஸ் வந்து பாலாஜி.
பாலாஜிங்கிறவங்க. ஓகே சார், ஞாபகம் இருக்கு, எழுதியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்
ஓகேங்க சார். பாலாஜி சார் வந்து கேட்ரிங் பாலாஜி சார்.
ஆமாம் ஆமாம், அந்த பாலாஜி.
பட்டப்பாஸ் கேட்ரிங்.
ஆமாம்
பட்டப்பாஸ் கேட்ரிங் நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்துருக்கலாம் சார். ஏன்னா அவங்க சர்க்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 பீப்புளுக்கு மேலே அனுப்பிட்டாருங்க சார்.
ஆமாம், எங்கள் ரிலேட்டிவ் தான் அவங்கெல்லாம்.
அப்படி ரொம்ப சந்தோஷங்க சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், அதனாலலாம் பார்த்து வந்து அப்படியே நான் அப்படியே கண்டினியூ பண்ணேன்.
ஓகேங்க சார்.
சாரது வந்து 80% ஓகே ஆகிடுது, பரவாயில்ல.
80% பெயின் இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க சார். வெரி குடுங்க சார்.
சாருது கீழே. ஆமாம், பட் எங்கே வந்துட்டு இங்கே வந்தேன்.
இங்கே detox ட்ரீட்மெண்ட்ஸோட இம்ப்ரூவ்.
இங்கே வந்துட்டு வந்து கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு என்ன மோசம் நான் ஃப்ரீயாக போகிறது இருந்தது.
வெரி குடுங்க சார்.
தூக்கம் பயங்கரமாக தூக்கம் இருக்குது.
ஓகேங்க சார். detox ஆகும்போது தூக்கம் வருங்க சார்.
அது தூக்கம் வருது, எப்போ பார்த்தாலும் தூக்கம் வந்துகிட்டே இருக்குது.
ம் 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 ம்
அதனால் இப்போ என்னென்னா, நான் வந்து இன்னும் வந்து வெயிட் லாஸ் பண்ணணுன்னா கொஞ்சம் இன்னும் பண்ணணும், இன்னும் ஒரு 10 kg 15 kg பண்ணணும்.
புரியுதுங்க சார். நான் செஞ்சு பண்ணி சரி பண்ணி கொடுத்துறேங்க சார். மெயின்லி என்னன்னாங்க சார், உங்களுக்கு வந்து 3 விஷயம் கன்சர்னாக இருந்தது. அந்த கொலஸ்ட்ராலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேரியேஷன் இருந்தது.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல நீங்கள் வெஜிடேரியனுங்கிறதுனால சத்து பத்தாமல் இருந்தது. ஸோ அந்த சத்து ஈவன் நீங்கள் வந்து எக்கு கூட எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க, ஞாபகம் இருக்குங்களா சார்?
ஆமாம் ஆமாம், எதுவுமே
ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நியூட்ரிஷனை தான் கரெக்ட் பண்ணோம். அண்ட் then vitamin D எல்லாம் கம்மியாக இருந்தது. ஸோ இது மூணையும் கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வயிறு க்ளீன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் இருந்தது.
ஆமாம்,
அண்ட் கான்ஸ்டிபேஷன் மச் இம்ப்ரூவ்மெண்ட்னு சொன்னீங்க. ஈவன் நீங்கள் அந்த சாப்பிட்ட உடனேவே ஒரு மோஷன் போகணும் அப்படின்னு சொன்னீங்கல்ல சார், அந்த ஃபீல் இப்போ மாறி இருக்குங்களா?
அது மாதிரி இருக்குது. அது ஒன்றும் இல்லை.
வெரி குடுங்க சார். அதுதான் பெரிய விஷயங்க சார், உங்கள் ஏஜுக்கு பெரிய விஷயங்க சார்.
அதனால் அது இருக்குது. பட் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 50% ஓகே, பரவாயில்ல.
ஓகேங்க சார்.
இன்னும் 50% இன்னும் ஆகணும், மாறணும்.
கண்டிப்பாக மாறிடுங்க சார், கண்டிப்பாக
இன்னும் வெயிட் லாஸ் பண்ணணும்.
வெயிட் லாஸ் பண்ணிக்கலாங்க சார்.
இன்னும் கொலஸ்ட்ரால் அந்த இன்னும் மைனஸ் ஆகணும்.
சார் இது என்னன்னாங்க சார், டிஸ்டன்ஸுங்க சார். நீங்கள் ஆற்காட்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களோட செஷன் வந்து 4th session தான்.
ஆமாம்
ஸோ நான் அடிக்கடி கூட உங்களை வர சொல்லலை.
ஆமாம்
4 செஷன்ஸில் இந்த டிஃப்ரென்ஸ் ஃபஸ்ட்டு மோஷன் ஃப்ரீ ஆனதே பெரிய விஷயம் சார்.
ஆமாம் சார். ஆமாம்,
இன்னும் நான் நெக்ஸ்ட் செஷன் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த பிளட் ரிப்போர்ட்ஸ் நம்ம ரிப்பீட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் டிசைட் பண்ணிக்கலாங்க சார்.
ஆ சரி, ஆ சரி.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கணுங்கிறதுல என்னோட கன்சர்னுங்க சார். Because நீங்கள் sibee டாக்டரையும் நம்பி வந்தீங்க, பட்டப்பா சார் ஃபேமிலிலேருந்து ரெஃபர் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் தான் அனுப்பியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அவங்க வந்து நீங்கள் சொல்லுங்கள் பாலாஜி சார் நான் ரொம்ப கேட்டதுன்னு சொன்னேன் சார், எல்லாத்தையும் அனுப்புறாரு, அவர் வரதில்லை ஏன் கேளுங்க, நீங்கள் சார் வர சொன்னேன்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆ சரி. ஆமாம், ஆ சரி.
And then moreover Oxyplus in one வேர்டுன்னு சொன்னால் நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க சார்?
எப்படி? ஆ ஆமாம், நான் அது எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லுவேன்.
சார் oxyplus வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ இது சரி சரி சொல்லுவீங்க சார்.
என் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் யார் இருக்காங்களோ அவங்ககிட்டலாம் போய் சொல்லுவேன். இப்படி இருக்குது, இப்படி நடந்திருக்கு, இப்படி இருக்குது, என்னை பற்றி நான் எனக்கு நடந்தது நான் சொல்லுவேன்.
சரிங்க சார்.
சரின்னுவாங்க. நான் சொன்னேன், நெக்ஸ்ட் டைம் வரும்போது கூப்பிட்டு போங்க என்ன அப்படின்வாங்க.
சரிங்க சார்.
ஆமாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், அப்புறம் அப்பாயின்மெண்ட் போடுங்க, வந்து சேருங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகேங்க சார். சரிங்க சார். ஓகேங்க சார்.
நான் வந்து எல்லாமே எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
இன்னொன்று முன்னாடி வந்து நீங்கள் தூக்கம் டிலேடு ஸ்லீப்புன்னு சொன்னீங்க, இப்போ நிறைய தூக்கம் வந்துங்கிறீங்க.
ஆமாம், தூக்கம் ரொம்பவே இருக்குது, தூக்கம் ரொம்பவே இருக்குது.
சரிங்க சார். கொஞ்சம் சரி பண்ணிக்கலாங்க சார். தூக்கம் வர்றது தப்பு இல்லைங்க சார், தூக்கம் வராமல் இருக்கிறது தாங்க சார் தப்பு. பட் இப்போ கட் ப்ராப்ளம், அதாவது உங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் சரியானதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க சார்.
ஆமாம்,
இன் ஃபியூச்சர் வந்து ஏன்னா நீங்கள் நிறைய அந்த மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தீங்க, கொலஸ்ட்ரால் கம்மியாகிறதுக்கு, பிபி கம்மியாகிறதுக்கு, சுகருக்கு எல்லாம் எடுத்துகிட்டு இருந்ததுனால அந்த மெடிசனோட டேமேஜும் உங்களுக்கு நிறையா இருக்குங்க சார்.
இப்போ நான் கொலஸ்ட்ராலுக்கு டேப்லெட் சாப்பிட்டு தான் இருக்கேன்.
அது ஆமாங்க சார்.
அது வந்து சுகருக்கு நான் டேப்லெட் சாப்பிட்டு தான் இருக்கேன்.
ஓகேங்க சார்.
அவ்வளோதான், வேறு 2 டேப்லெட் தான், வேறு எதுவும் கிடையாது.
நம்ம திரும்பி நம்ம வந்து டெஸ்ட்டை வந்து ரிப்பீட் பண்ணலாங்க சார். அந்த சுகர் வேல்யூஸோட டெஸ்ட் வந்து ரிப்பீட் பண்ணி பார்க்கும்போது it will be normal sir.
ம்.
நான் சொன்னப்போ நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. எங்கள் டீம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க சார்.
ஆ சரி, ஓகே, சரி
நீங்கள் போய் கண்டிப்பாக பாலாஜி சார்ட்ட சொல்கிறீங்க, இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் சரியாயிடுச்சு, மோஷன் ப்ராப்ளம் சரியாயிடுச்சு, கன்சல்டேஷனே மேடம் வாங்கிக்கலன்னு சொல்லிடுங்க சார்.
சொல்கிறேன். மேடம் சொன்னாங்க.
உங்கள் நேம் மென்ஷன் பண்ணலாம்.
சரி சொல்கிறேன்.
ஆமாங்க சார், அவர் கொடுக்குற ஒரு சின்ன மரியாதையாக இருக்கணும்லங்க சார்.
அதே ரைட் ரைட் ரைட்.
ஏன்னா அவங்க ரெஃபரன்ஸ்லேருந்து வரீங்க. ஸோ அதுக்கு சின்ன ஒரு
ஆமாம், எனக்கு இல்லை ரெஃபரன்ஸாக பாலாஜி சார் தான், நமக்கு தெரியாது, இந்த இடமே தெரியாது.
சரிங்க சார். சரிங்க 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 சரி.
அவர் சொல்லவே தான் நான் வந்தேன். சாரை பார்த்தேன், சரி பரவாயில்ல, ஒரு 80% இப்போ நான் 4 டைம்ஸ் வந்தேன், ஓகே ஆச்சு.
வெரி குட். சரிங்க சார்.
சரி, இன்னொரு 2 மந்த் கழிச்சு வர சொல்லிருக்காரு அப்படின்னு.
சரிங்க சார்.
நான் எந்த டேப்லெட்டும் தரல அவர்.
ம். அது இல்லாமல் அதே மாதிரி இங்கே வந்து detox னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு க்ளீன் பண்ணுறது தானே சார் மெயினாக பண்ணணும்.
ஆமாம்,
அது பண்ண பண்ணவே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார். அண்ட் மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன்ஸு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டிங் ஹெல்ப் எடுத்துக்கணும். Because அவங்களுக்கு நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி நிறைய இருக்கும் சார். அதனால் நீங்கள் வந்து இயர்லி ஒன்ஸோ இல்லை 6 மந்த்ஸ் ஒன்ஸோ வந்து நீங்கள் எப்போ வேணால் என்ன பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து மீட் பண்ணலாங்க சார். எனி டைம் நீங்கள் வந்தீங்கனாலும் உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்.
இப்போ நெக்ஸ்ட் டைம் எப்போ வரணும்?
நெக்ஸ்ட் வந்து நீங்கள் sibee doctor பார்க்க வரும்போது என்னை பார்க்க வந்தால் போதுங்க சார்.
ஆ
அப்போ வந்தால் போதும். வரும்போது ரிப்பீட் பிளட் டெஸ்ட் போட்டு எடுத்துகிட்டு வாங்க சார்.
நீங்கள் ஸ்லிப் கொடுங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
எழுதி கொடுத்துறேங்க சார் நான் எல்லாமே. கண்டிப்பாங்க சார்.
நல்லா இருக்குது. வந்து என்னென்னா கொஞ்சம் நம்ம இதுவாக பண்ணணும், பொறுமையாக.
கொஞ்சம் ஒர்க் அவுட்டும் பண்ணுங்க சார். கொஞ்சம் ஒர்க் அவுட்டும் பண்ணுங்க சார். இப்போ தான் சார் எல்லாமே நார்மலாக இருக்குது. நார்மல் உங்கள் டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில் போயிருக்கு. இன்னும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா டக் டக் டக்குன்னு வெயிட் லாஸ் ஆகிடும் சார். ரொம்ப சந்தோஷம் சார்.
சரி, okay okay, thanks, right right, thank you.
நன்றிங்க சார். நன்றிங்க சார். நன்றிங்க sir. Balaji sir கேட்டுதான் சார் சொல்லுங்கள் சார்.
அப்புறம் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.
Thank you sir.